இன்றைக்கி நம்மளோட சேனலில் கோவில்பட்டி கடலை மிட்டாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ கடலை மிட்டாய் செய்கிறதுக்காக நான் ஒரு பேன் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து இப்போ ஃப்ளேம் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து வறுத்த வேர்க்கடலை வந்து எடுத்திருக்கேன். இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் வந்து இன்னொரு டைம் வந்து நம்ம வறுத்துக்கலாம். இது வாங்கி கொஞ்ச நாள் ஆகுது. ஸோ இப்போ உடனே வந்து நம்ம அதுலேயே அப்படியே செஞ்சோம் அப்படின்னா சில கொஞ்சம் நமுத்து போன மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து வறுத்து நம்ம செய்யும்போது தான் வந்து அந்த கடலை மிட்டாயும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதனால் வந்து வறுத்த வேர்க்கடலை நீங்கள் கடையில் வாங்கினாலுமே ஒரு டைம் வந்து நீங்கள் வறுத்துக்கோங்க, அதுதான் வந்து பெஸ்ட்டு. இப்போ வந்து சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ குழந்தைங்களுக்கும் லீவ் விட்டாங்க. வீட்டில் இருக்க குழந்தைங்க டிவி பார்த்துட்டு ஏதாவது ஒன்று சாப்பிடணும் அப்படின்னு அடிக்கடி ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி வந்து ஸ்நாக்ஸ் நம்ம கொடுக்கறதுக்கு கடையில் போய் பேக்டு ஃபுட்டாக நம்ம வாங்கி தரத்துக்கு நம்ம இந்த மாதிரி வந்து வீட்டிலேயே ஹெல்தி ஃபுட்டாக வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். மேக்ஸிமம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வெளியில் கடையில் வந்து பேக்டு ஃபுட்டை வாங்கி தரதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து அவங்களோட ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. இந்த லேஸ், சிப்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வந்து வாங்கி தராதிங்க. அதுக்கு பதிலாக வீட்டில் நம்மளே வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது, ஜஸ்ட் கொஞ்சம் நேரத்து வேலை தான். ஸோ நம்ம குழந்தைங்களுக்காக அவங்களோட ஹெல்த்துக்காக நம்ம இதை செஞ்சு தர முடியாதா? ஸோ நீங்களும் வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வறுத்துட்டு இருக்கோம். நல்லா வந்து வறுக்கட்டும். நல்லா வந்து சூடு ஏறினதாக தான் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சூடு ஏறுற வரைக்கும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் நல்லா இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துட்டேன். இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதும் நம்ம வந்து இதனோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு நீக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து தோல் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு அந்த கருப்பு கருப்பாக கொஞ்சம் தீஞ்சது இருக்கு இல்லையா, அதையுமே எடுத்துருங்க. தென் முழுசாக இருக்க கடலையை முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்படி ரெண்டாக வந்து உடச்சிருங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம கடலை மிட்டாய் செய்யும் போது முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. நீங்கள் இப்படி எடுத்து இப்படி நசுக்குனீங்க அப்படின்னா அது வந்து ரெண்டாக வந்து உடஞ்சிரும். அந்த அளவுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம கடலை மிட்டாய் வந்து செஞ்சிடலாம். இப்போ வந்து நம்ம வெல்லத்தை வந்து காய்ச்சிக்க போகிறோம். அதுக்காக வந்து நான் ஒரு பேன் அடுப்பில் வச்சு ஒரு 3/4 கப்பு வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். ஒரு கப்பு நிலக்கடலைக்கு 3/4 கப்பு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து சும்மா ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி அதை வந்து நல்லா வந்து அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேக விட்டுக்கலாம். நமக்கு வந்து கம்பி பதம் வரைக்கும் வேகணும். பட் நமக்கு வெல்லத்தில் வந்து மண் இந்த தூசெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு வெல்லம் கரையிற வரைக்கும் வந்து நம்ம கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கம்பி பதம் வரைக்கும் நம்ம வந்து வச்சுக்கலாம். இது வந்து அப்படியே வந்து கரையட்டும். வாங்க நம்ம அதுக்குள்ளார வந்து ஒரு தட்டில் வந்து நம்ம நெய் தடவி வச்சுக்கலாம். இதில் தான் வந்து நம்ம அந்த கடல மிட்டாய் செஞ்ச உடனே எடுத்து போட போகிறோம். நம்ம போடும்போது அது டக்குன்னு ஒட்டக்கூடாது இல்லையா, அதனால் வந்து தட்டில் வந்து நல்லா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நல்லா வந்து கையிலேயே வந்து தேய்ச்சி விடுங்க. கையில் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க.
அடுத்தது இப்படி ஒரு ஸ்பூன் வந்து நல்லா எடுத்துக்கோங்க. அதுலேயும் வந்து ரெண்டு சைடும் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா ஸ்பூனில் தான் நம்ம அழுத்தி விட போகிறோம் அந்த கடலை மிட்டாயை. அதனால் வந்து நம்ம ஸ்பூன்லேயும் ஒட்டக்கூடாது இல்லை, ஒட்டுச்சுன்னா நம்மளால் இப்போ அழுத்தி வந்து அழுத்த முடியாது. அதுக்காக தான். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து ஸ்ட்ரைன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பதத்துக்கு இது பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஸ்ட்ரைனரை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரைன் பண்ணிக்கலாம். வடிகட்டிட்டு இது வந்து கொதிக்கட்டும் நல்லா. இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நமக்கு வந்து பதம் ரொம்ப முக்கியம். கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கணும். நான் வந்து உங்ககிட்ட பதம் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் தான் நம்மளால் வந்து அது எந்த பதத்தில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியும். இப்போ நல்லா பாருங்கள் கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ வந்து பாதி அளவுக்கு பாருங்கள் கொஞ்சம் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு பதம் பார்க்கலாம் பாருங்கள். அதுக்காக கொஞ்சமாக எடுத்து நம்ம இந்த தண்ணியில் போட்டுட்டு அதை வந்து நம்ம எடுக்கணும். எடுக்கும்போது நமக்கு தேவை கம்பி பதம் அப்படின்னா அது உடையிற மாதிரி வரணும். பட் இது வந்து நமக்கு உடையிற மாதிரி வரல பாருங்கள். நமக்கு வந்து உருண்டை பதம் தான் வருது. இது வந்து உருண்டை மாதிரி பிடிக்கிறதுக்கு தான் வருது. இன்னும் அந்தளவுக்கு கூட வரல சொல்லப்போனால். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம அதே மாதிரி பதத்தை பார்த்துக்கலாம். இதே மாதிரி வந்து நம்ம அந்த தண்ணியில் போடும்போது நம்ம எடுக்கும் போது பாருங்கள் கையில் எப்படி வருது அப்படின்னு. இது பாருங்கள், முன்னைக்கு இது வந்து இன்னும் நல்லா உருண்டை பிடிக்கிற மாதிரி வருது. பட் நமக்கு வந்து உருண்டை பதம் வந்து நமக்கு தேவையில்லை. நமக்கு வந்து கம்பி பதம் தான் வேணும். அதனால் இந்த பதமும் வந்து நமக்கு வந்து வேண்டாம். இது பாருங்கள், நல்லா உருண்டை மாதிரி பிடிக்க வருது பாருங்கள். பட் நமக்கு இந்த பதம் தேவையில்லை, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ வந்து செக் பண்ணி பாருங்க, பார்க்கலாம். இப்படி நம்ம வந்து வெட்டுட்டு அதை வந்து எடுக்கும் போது நமக்கு வந்து உடையணும். உடையிற பதம் தான் வந்து நமக்கு தேவை. அதுதான் லாஸ்ட்டு ஸ்டேஜ் சொல்லப்போனால். ஸோ பாருங்கள், இப்படி எடுக்கும்போது பாருங்கள் இப்படி உடைய வருது பாருங்கள். இந்த மாதிரி உடஞ்சி வர பதமாக வரும்போது டக்குன்னு வந்து நம்ம இதை வந்து எடுத்து போட்டுறணும். கடலை நம்ம கடலை வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து எடுத்து போட்டுருங்க. இல்லைன்னா டக்குன்னு கருகிடும். அதனால் உடனே வந்து எடுத்து போட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. கிளறும் போது கம்பி கம்பியாக வரும். அதுதான் வந்து அந்த பதம், கம்பி பதம்னு சொல்கிறதே அதுதான். அங்கே பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். கிளறும் போது வந்து அப்படியே நீட்டி நீட்டி கம்பி கம்பி மாதிரி வரும். ஸோ அதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ வந்து அந்த வெல்லம் வந்து எல்லா இதுக்கும் சேர்கிற மாதிரி வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதை வந்து டக்குன்னு கொஞ்சம் சீக்கிரமாக வந்து கிளறி விடுற மாதிரி பார்த்துக்கணும். பாருங்கள் எவ்வளோ அளவுக்கு கம்பி கம்பியாக வருதுன்னு. இப்போ உடனே வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம நெய் தேய்ச்சி வச்சோம் இல்லையா, அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து நம்ம அந்த ஸ்பூன் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஸ்பூனில் வந்து நல்லா அழுத்தி அழுத்தி விடுங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக நமக்கு ஈவனாக எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஃபுல்லாக அழுத்திட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து அழுத்தியாச்சு. இந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு இது வந்து சூடு ஆறுறதுக்குள்ளார நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்காக வந்து ஒரு கத்தியில் திரும்பவும் நெய் வந்து தடவிக்கலாம். நெய் வந்து தடவாமல் நம்ம பண்ணவே கூடாது, இல்லைன்னா ஒட்டிக்கும் நல்லா. நம்ம வந்து சூடாக இருக்கும்போது இது வந்து நமக்கு தேவையான ஷேப்க்கு வந்து நம்ம சும்மா லைட்டாக வந்து கீறி விட்டுறணும். ஏன்னா ஆறிடுச்சு அப்படின்னா நம்மளால் வந்து அந்த கரெக்ட் ஷேப்க்கு வந்து நம்மளால் உடைக்க முடியாது. அதுக்காக தான் ஃபஸ்ட்டு சூடாக இருக்கும் போதே நம்ம வந்து லைட்டாக வந்து இப்படி நமக்கு தேவைங்கிற ஷேப்க்கு வந்து கீறி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப் தான் பண்ண போகிறேன். அதனால் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம கீறி விட்டுக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறதுனால நமக்கு ஷேப் வந்து தேவையில்ல, இருந்தாலும் வந்து நமக்கு கடலை மிட்டாய் அப்படிங்கிறதுனால நமக்கு தேவையான ஷேப்க்கு வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்படி வந்து ஃபுல்லாக எல்லா சைடும் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது பிளேட்டை வந்து இப்படி திருப்பி வச்சு திரும்பவும் அதே மாதிரியே வந்து ஃபுல்லாக வந்து கீறி விட்டுக்கலாம். நான் கீறி விட்டுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ எல்லாமே கீறியாச்சு. இது வந்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இதை எடுக்கணும், அதுக்குள்ளே எடுக்கக்கூடாது. இப்போ வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து நம்ம எடுத்து இதுபடி சைடில் நம்ம நெய் தானே தடவி இருக்கோம், அதனால் ஒட்டாது. அதனால் இப்படி வந்து எடுத்துட்டு நம்ம வந்து ஆல்ரெடி பீஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஷேப்க்கு வந்து அதுவே நம்ம வந்து உடச்சிக்கலாம் எடுத்து. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக உடையுது அப்படின்னு. இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து உடையும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கடலை மிட்டாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு நான் உடச்சி காட்டுறேன். அங்கே பாருங்கள் எப்படி அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக உடையுதுன்னு. அவ்வளோதாங்க, சூப்பரான கடலை மிட்டாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த லீவில் அவங்களும் வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் இருப்பாங்க. நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டு நமக்கு வந்து அவங்களோட ஹெல்த்துக்காக நம்ம செய்கிறதுல தப்பு இல்லை. நம்ம கடையில் வாங்குறத விட இது வந்து ரொம்பவே ஹெல்தி. அதனால் நீங்களும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.